15 வருட ரிலேஷன்ஷிப். அப்போ விஷால் இல்லையா? நீண்ட நாள் காதலனை கரம் பிடித்த நடிகை அபிநயா. நடிகை அபிநயா வாய் பேச முடியாத மாற்றுத்திறனாளியாக இருந்தாலும் கூட தன் திறமையான நடிப்பால் தமிழ், தெலுங்கு சினிமாக்களில் நடித்து வருகிறார். இவர் தெலுங்கு சினிமாவில் சின்ன சின்ன கதாபாத்திரத்தில் நடித்து வந்தாலும் கூட தமிழ் சினிமாவில் முக்கிய கதாபாத்திரங்களை ஏற்று நடித்து தனக்கென தனி இடத்தை பிடித்தவர். இவர் நடித்த முதல் படம் நாடோடிகள். அந்த படத்தில் இவருடைய திறமையான நடிப்பை பார்த்து இவருக்கு அடுத்தடுத்து பட வாய்ப்புகள் வரத் தொடங்கியது. அப்படி இவர் நடித்த ஏழாம் அறிவு, தனி ஒருவன், ஈசன், குற்றம் 23, மார்க் ஆண்டனி என பல படங்களில் நடித்துள்ளார். விஷாலுடன் இணைந்து மார்க் ஆண்டனி படத்தில் நடித்திருந்தார். இந்த படத்திற்கு பிறகு அபிநயா விஷாலுடன் மிக நெருக்கமாக இருப்பதாகவும் இவர்கள் இருவரும் கல்யாணம் பண்ணிக்கொள்ள போறாங்க அப்படின்னு கிசுகிசுக்கப்பட்டது. அந்த கிசுகிசுகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பதாக அபிநயா பேட்டி ஒன்றில், நான் 15 வருடங்களாக ஒருவரை காதலித்து வருகிறேன். நாங்கள் இருவரும் ஒன்றாக தான் படித்தோம், நெருங்கிய நண்பர்களும் கூட. நாங்கள் கூடிய சீக்கிரமே கல்யாணம் பண்ணிக்கொள்ள போகிறோம் எனவும், நான் சிங்கிள் எல்லாம் கிடையாது, நான் கமிட்டட் என கூறி தன்னை விஷாலுடன் இணைத்து பேசப்பட்ட வதந்தி பேச்சுக்கு முற்றுப்புள்ளி வைத்தார் அபிநயா. அப்போது அபிநயா கூறியது போலவே தன்னுடைய நீண்ட நாள் காதலரை கல்யாணம் செய்து கொள்ள முடிவு செய்து இப்போது இவர்களுக்கு நிச்சயதார்த்தம் முடிந்துள்ளது. இவர்களுக்கு நிச்சயதார்த்தம் மிக எளிமையாக ஒரு கோவிலில் நடந்து முடிந்துள்ளது. நிச்சயம் முடிந்தவுடன் இவர்கள் இருவரும் கோவிலில் மணி அடிப்பது போன்ற போட்டோவை போட்டிருந்தார். அந்த போட்டோவில் அவர்கள் நிச்சயதார்த்த மோதிரம் இருவர் கையிலும் இருப்பது போன்ற போட்டோவையும் பதிவிட்டிருந்தார். 33 வயதாகும் அபிநயாவை பற்றி கிசுகிசுக்கள் பரவினாலும் கூட அந்த வதந்தி பேச்சுக்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்து முடிவு கட்டிவிட்டு தன்னுடைய 15 ஆண்டு கால காதலருடன் நடந்த நிச்சயதார்த்த போட்டோக்களை இணையத்தில் பதிவிட்டு அபிநயா, எனக்கு நிச்சயம் முடிந்து விட்டது, கூடிய சீக்கிரம் கல்யாணமும் முடிய போகுது, நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை அனைவருடைய ஆசீர்வாதத்துடன் தொடங்க போகிறோம் என மிக சந்தோஷமாக தனக்கு மிக விரைவாக நடக்கவிருக்கும் திருமணம் பற்றி செய்தியை கூறியுள்ளார் அபிநயா.